அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்திருக்கு. பாஜக அரசுக்கு வேற எந்த உருப்படியான வேலையும் கிடையாது. மக்கள் பிரச்சனையை பற்றி அவங்க கவலைப்படவே இல்லை, கண்டுக்கவே மாட்டானுங்க. அவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் சூழ்ச்சி மட்டும்தான். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணணும், இல்லை ஏதாச்சும் ஒன்று சித்து வேலையை பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சித்து வேலை தான் இந்த வந்து தொகுதி மறுசீரமைப்பு. அதாவது எப்படின்னா எம்பிக்களோட எண்ணிக்கையை குறைக்கிறானுங்களாம். இது எப்படி வேலைக்கு ஆகும்னே தெரியல. ஏன்னா இருக்கிற எம்பிக்களே மக்களுடைய பிரச்சனைகளுக்கு பத்தலை, எம்எல்ஏக்களே மக்களுடைய பிரச்சனைகளுக்கு பத்தலை. ஏன்னா அவ்வளோ மக்கள் தொகை பெருக்கம் வந்து அதிக அளவில் இருக்குது. மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல. எந்த மக்களின் எண்ணிக்கை அடிப்படையில் நீங்கள் தொகுதி மறுசீரமைப்பு செய்கிறீங்க? எவ்வளோ மக்கள் தான் இருக்கணும்? ஒரு எம்பிக்கு எத்தனை மக்கள் இருக்கணும் அப்படிங்கிறது போதுமானது. இதெல்லாம் ரொம்ப குழப்பமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு தொகுதி எம்பிக்கு இத்தனை மக்கள் தான் இருக்கணும்னு எந்த ஒரு அளவுகோலும் இல்லை. அப்படி இருக்கும்போது மத்திய அரசாங்கம் இந்த விஷயத்தை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப குழப்பமாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயமும் சொல்லி ஆகணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்னும் நடக்கலை. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த தொகுதி மக்கள் மறுசீரமைப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மறுசீரமைப்புக்கு பதில் பேசாமல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலாம். அது நடத்தினா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் பொருளாதார அடிப்படையில் நலிந்த பிரிவினர் இருக்காங்க, வளர்ச்சி அடைந்த பிரிவினர் இருக்காங்க, கல்வியறிவு பெற்றவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கீடு கிடைக்கும். நான் சொல்கிறது ஜாதிய அளவீடு கிடையாது, இந்த இந்த மக்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற அளவீடு கிடையாது. எனவே தொகுதி மறுசீரமைப்பு என்பதை மத்திய அரசாங்கம் உடனடியாக கைவிட வேண்டும். ஏற்கனவே இருக்கிறதே போதுங்க, இருக்கிற பிரச்சனையே போதுங்க. இல்லாத பிரச்சனையை புதுசு புதுசாக கொண்டாந்து கொண்டாந்து போடாதீங்க. ஏன்னா உங்கள் பிரச்சனைகளுக்கு நாங்கள் ஆள் இல்லை. மாநிலத்துக்கான நிதி உதவி நிறுத்துதல், ஜிஎஸ்டி கூட்டம் அப்படிங்கிற விஷயத்தில் வரியை மட்டும்தான் அவங்க வந்து போடுறாங்க. வரியை வந்து மட்டும்தான் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. வரி போடுறதான் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம், மும்மொழி கொள்கை, புதிய பொருளாதார கொள்கை, இந்தி திணிப்பு, இது எல்லாமே இவங்க தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனையை கொண்டு வர்றதான் இவங்களுடைய வேலையே, இவங்களோட ஆட்சியே. என்ன கையாளர்னா தயவு செஞ்சு ஆட்சி விட்டு போயிருங்க. பாஜகவிற்கு ஆட்சியை சரிவர நடத்த தெரியவில்லை. இதுதான் உண்மையை காட்டுகின்றது. எனவே இந்த விஷயத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன், வலியுறுத்துகின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.